நான் கடந்த நாலஞ்சு மாசங்களாவே ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கேன். ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகுது. எதையுமே எனக்கு செய்ய தோணல. என் ஒய்ஃப் கூட எப்பவுமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. என் மனசுக்குள்ள டிசைருங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமலேயே போயிடுச்சு. எனர்ஜிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம போயிடுச்சு. என்ன பிரச்சனைன்னு எனக்கு சுத்தமா புரியல. டாக்டரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இடிஇ ப்ராப்ளம் இருக்கிறது தெரிஞ்சது. இப்போ இந்த விஷயத்தை என்னால் வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியாது. நான் என்னோட நெருக்கமான ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அப்போ என் ஃப்ரெண்டு தான் லிவ் மஸ்டாங் கேப்ஸில் சாப்பிட சொன்னான். இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும்னு சொன்னான். நான் உடனே இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சேன். ஆயுர்வேதிக்குங்கிறதுனால பயப்படாம இதை சாப்பிட்டேன். இதோட ரிசல்ட்டால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கா. என்னுடைய வீக்னஸ் ப்ராப்ளம் இல்லாமலேயே போயிடுச்சு. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன். என்னுடைய பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இந்த கேப்சூல் என்னுடைய லைஃபையே மாத்திருச்சு. இப்போ நான் டயர்டாகிறதும் இல்லை, சோர்ந்து போய் கவலைப்படுறதும் இல்லை.
ஏன் யோசிக்கிறீர்கள்? லிவ் மஸ்டாங்குடன் வாழ்க்கையை ஈஸியாகவும் மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்றுங்கள். இதை இப்போது ஆர்டர் செய்வதற்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள் அல்லது ஆன்லைன் சென்று ஆர்டரை புக் செய்யுங்கள்.